ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நேராக கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி சாமுண்டீஸ்வரியோட ஆளுக்கும் இந்த பக்கம் நம்ம காளியம்மா கூட்டிட்டு வந்த அந்த நபருக்கும் இடையில வந்து சிலம்பம் போட்டி நடக்குது. அதுல பார்த்தோம்னா காளியம்மாவோட ஆள் வந்து ஜெயிச்சிட்றாங்க. இதனால நம்ம காளியம்மா டீம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. சிவனாண்டிக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கலான்னு முடிவெடுக்கும் போது உடனே கார்த்திக் வந்து ஃபர்ஸ்ட் அவனை ஏன் கூட மோத சொல்லுங்க, அதுக்கப்புறமா சிவனாண்டிக்கு முதல் மரியாதை கொடுத்துக்கலாம் அப்படின்னதும் உடனே காளியம்மாவோட ஆள் வந்து கார்த்திக் கூட மோதுறாங்க. பார்த்தா நம்ம கார்த்திக் வந்து ஜெயிச்சிடுறாங்க. நம்ம காளியம்மாவோட ஆள் வந்து தொத்து போயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம காளியம்மா டீம் வந்து செம்மையா கடுப்பாகுறாங்க. ஐயோ என்ன இவன் இப்படி திடீர்னு தோற்கடிச்சிட்டான், கடைசியில இந்த முதல் மரியாதை சாமுண்டீஸ்வரிக்கு தானே அப்படின்னு சொல்லி செம்மையா கடுப்பாகுறாங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஒரு தலைவர்கள் வந்து இங்க பாரு காளியம்மா, நீ சொன்ன மாதிரி உன் ஆள் வந்து தோத்து போயிட்டான், அங்க சாமுண்டீஸ்வரி அம்மாவோட மருமகன் தான் ஜெயிச்சிருக்கான், அப்படி பார்த்தா ஜெயிச்சவங்களுக்கு தானே முதல் மரியாதை கொடுக்கணும், அதனால சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கே வழக்கம் போல முதல் மரியாதையை கொடுத்துடலாம், இதுக்கப்புறமும் பிரச்சனை பண்ணேன்னா உன்னை இந்த கோயிலை விட்டே விரட்டி அடிச்சிருவான் அப்படின்னதும் காளியம்மா டீம் வந்து எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்து முதல் மரியாதை கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாரு, இன்னைக்கு எனக்கு முதல் மரியாதை கிடைச்சதுக்கு நீ தான் முழு காரணம், அதுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு ஒரு சிலம்பாட்ட போட்டிக்கு நான் வந்து ரெடி பண்ண ஒரு நபரா தான் உன்னை நினைச்சு நன்றி சொல்றேனே தவிர எப்பவுமே நீ என்னோட குடும்பத்துல ஒருத்தனா ஆக முடியாது, புரியுதா அப்படின்னதும் பரவாயில்லதா அப்படின்னு கார்த்திக் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. அப்போ நம்ம காளியம்மா டீம் வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. என்ன அத்தை, என் புருஷனுக்கு தான் இந்த வாட்டி முதல் மரியாதை கிடைக்கும்னு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்து தெரியுமா, ஆனா இந்த டிரைவர் பையன் இப்படி ஒரு வேலை பாப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா என் அக்கா காரி கூட அவனை சிலமாட்டக்காரன்னு நினைச்சுதான் களத்துல இறங்க விட்டதாகவும் நன்றி சொல்லிட்டு போறாத்த, நினைச்சாலே எனக்கு கடுப்பா இருக்கு, இப்படியே என் புருஷன் இந்த சாமுண்டீஸ்வரிக்கு அடிமையா இருந்துருவாரோன்னு பயமா இருக்கு அப்படின்னு போதும் மருமவளே விடு பரவாயில்ல, இங்க பாரு நான் சொன்ன மாதிரி அந்த பணத்தை வந்து சாமுண்டீஸ்வரி ரூம்ல கொண்டு வச்சிட்டியா அப்படின்னதும் ஆமாத்த, நைட்டே என் அக்கா காரிக்கு தெரியாம அந்த அவ அவளோட கட்டிலுக்கு கீழே தான் அந்த பணத்தை கொண்டு வச்சிருக்கான் அப்படின்னதும் அப்போ என்ன லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்களுக்கு வந்து தகவலை சொல்லிடலாம், கண்டிப்பா அவங்களே வந்து அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுல இருக்கிற பணத்தை வந்து எடுக்க போறாங்க, அதுக்கப்புறமா என்ன ஊருக்குள்ள மானமே போயிடும், அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி ஜெயிலுக்கு போயிடுவா அப்படின்னதும் சரி இதுலயாச்சும் எந்த சொத்து சொதப்பல் இல்லாம இருந்தா சரிதான் அப்படின்னுட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அம்மா இப்பதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எங்க அந்த சிவனாண்டிக்கு முதல் மரியாதை செலுத்திடுவாங்களோன்னு நாங்க எல்லாருமே பயந்துட்டு இருந்தோம். நல்ல வேளை ராஜா அப்படி ஒரு விஷயம் நடக்காம பாத்துட்டாரு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஆண்டி உண்மையிலேயே வந்து ராஜா மாதிரி மருமகன் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், உண்மையிலேயே கிரேட்டா எல்லா திறமையும் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஒரு பிஸ்னஸ் மேனுக்கிட்ட இப்படி சிலம்பம் ஆட்டம் ஆடுறதுக்குரிய திறமை இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா இது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான். உண்மையிலேயே நீங்க கிரேட் ஆண்டி, உங்க கௌரவத்தை இன்னைக்கு உங்க மருமகன் காப்பாத்தி இருக்காரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரிய புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. இந்த இந்த பக்கம் நம்ம ரேவதியும் ராஜாவை இப்படி புகழ்றாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சரி நாளைக்கு நியூ இயர், எல்லாரும் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு தான் போறீங்க புரியுதா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொன்னதும் கண்டிப்பா ஆண்டி அதுக்காகத்தானே நாங்கள் இங்கே வந்திருக்கோம், சரி போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னதும் நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஓஹோ எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கீங்களா, சந்தோஷமா இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால உங்க சந்தோஷமே காணாம போயிடும் அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழும்பி நம்ம கார்த்திக்காக ரேவதி வந்து நியூ இயர் விஷ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸும் நியூ இயரை வந்து வெடியெல்லாம் வெடிச்சு ரொம்ப ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ மறுநாள் காலையில் பார்த்தோம்னா எல்லாருமே வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து அதிகாரிங்க கொஞ்சம் பேர் வராங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சார் என்ன விளக்கமா வந்திருக்கீங்க அப்படின்னதும் நாங்க லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து வாரோமா, நியூ இயரை முன்னிட்டு நிறைய ஊழியர்களுக்கு வேலை கொடுக்கறதா ஏமாத்தி அவங்க கிட்ட நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால உங்க வீட்டை வந்து சோதனை போடணும் அப்படின்னதும் நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுல இருக்கிற எல்லாருமே பேரதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஓஹோ இப்போ என்ன பண்ணுவேன்னு பாக்குறேன்டா, பணம் என் அக்கா ரூம்ல இருக்கிற கட்டிலுக்கு அடியில தான் இருக்கு, எப்படியோ அந்த பணத்தையும் உன்னால கண்டுபிடிச்சிருக்க முடியாது, இதுக்கப்புறமும் என் அக்கா காரியை எப்படி பாக்குறேன்னு எப்படி காப்பாத்துறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சந்திரா. சார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, நான் வந்து ஊழியரை ஏமாத்தி லஞ்சம் வாங்கினேன்னா இங்க பாருங்க, நான் வாரி வாரி பணத்தை கொடுப்பனே தவிர அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு லஞ்சம் எல்லாம் வாங்க மாட்டேன், யாரோ உங்களுக்கு தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் ஆமா சார், நீங்களும் அதுவுமா இப்படி தேவையில்லாம எங்க மேல பழி போடாதீங்க அப்படின்னு ராஜராஜன் சொன்னது. சார் அதை நீங்க சொல்லக்கூடாது, அதை நாங்க தான் சொல்லணும். இங்க பாருங்க, ஒழுங்கா உங்க வீட்டை சோதனை போடுறதுக்கு அனுமதிச்சிங்கன்னா உங்களுக்கு சிறந்தது, இல்லைன்னா நாங்க எங்க ஸ்டைல்ல விசாரிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா கார்த்திக் வந்து மாமா அதான் அவங்க அவ்வளோ தூரம் சொல்றாங்க இல்லையா, சோதனை தான் போட்டு பார்க்கட்டுமே அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் அதிகாரிங்க வந்து சாமுண்டீஸ்வரி ரூம்ல இருந்து ஒரு இடமும் விடாம சோதனை போடுறாங்க. பார்த்தா எந்த இடத்துலயுமே வந்து பணம் இல்லை. உடனே பார்த்தோம்னா மன்னிச்சிடுங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரி உங்க வீட்டுல எந்த ஒரு இடத்துலயும் பணம் இல்லை, யாரோ உங்களை வேணும்னே மாட்டி விடணுங்கிறதுக்காகத்தான் தப்பான புகார் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னது. எஸ் சார், அதை தானே ஆரம்பத்துல இருந்து நான் சொன்னேன், இதை புரிஞ்சுக்காம நீங்களும் அதுவுமா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் எங்களை மன்னிச்சிடுங்க மேடம் அப்படின்னுட்டு அதிகாரிங்க அங்கிருந்து கிளம்புனதும் என்ன இவனுங்க இப்படி சொல்லிட்டு போறானுங்க, நம்ம பணத்தை கொண்டு வந்து அக்கா ரூம்ல இருக்கிற கட்டிலுக்கு அடியில தானே வச்சோம், அது எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போதே உடனே கார்த்திக் வந்து அந்த அதிகாரிங்களை ஒரு நிமிஷம் சார் நில்லுங்க அப்படிங்கிறத சொல்லுங்க சார், நீங்க அட்ரஸ் வந்து மாறி வந்திருக்கீங்க, ஆனா உங்களுக்கு வந்த தகவல் வந்து சரிதான் அப்படின்னதும் என்ன சார் சொல்றீங்க? ஆமா நான் ஒரு அட்ரஸ் கொடுக்குறேன், அந்த வீட்டுல போய் பாருங்க, அவங்க தான் நிறைய ஏழைங்க வயிற்றுல அடிச்சு பணத்தை வந்து மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னதும் உடனே சந்திரா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ யாரை இவ மாட்டி விட போறான் அப்படின்னு சொல்லுங்க சார் எந்த இடம் அப்படின்னதும் சிவனாண்டி வீட்டு அட்ரஸ கொடுத்துடுறாங்க. இதை கேட்டு சந்திரா வந்து செம அதிர்ச்சி ஆகி ஐயோ நம்ம புருஷனை மாட்டி விடுறான், ஒருவேளை நாம இங்க வச்ச பணத்தை தெரிஞ்சுதான் அதை அங்க கொண்டு வச்சிருக்கானா அப்படின்னு பயப்படும் போது ஓகே சார் நாங்க அங்கேயே போறோம் அப்படின்னு கிளம்பும் போது என்ன மாப்பிள்ள அந்த காளியம்மா வீட்டு அட்ரஸ கொடுத்துருக்கீங்க அப்படின்னதும் எல்லாம் காரணமா தான் மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாம் புரிய வரும் அப்படின்னதும் உடனே சந்திரா இந்த விஷயத்த நாம எப்படியாச்சும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னுட்டு அங்கிருந்து நைஸா நழுவலான்னு பார்க்கும்போது ஹலோ எங்க இங்க இருந்து நழுவுறீங்க, என்ன உங்க புருஷன் வீட்டுல லஞ்ச ஒழிப்புக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வராங்கன்னு சொல்லி தகவல் சொல்ல போறீங்களா அப்படின்னதும் டேய் பார்த்து பேசுடா அப்படின்னதும் பின்ன எதுக்கு நழுவுற சந்திரா இங்கே நில்லு அப்படின்னு ராஜராஜ சொன்னதும் சந்திராவால நகரக்கூட முடியல. இங்க பார்த்தோம்னா நம்ம ராஜராஜ என்ன ஆச்சு மாப்பிள்ள அப்படின்னு போதும் மாமா நம்ம வீட்டுல அத்தையை வந்து மாட்டி விடணுங்கிறதுக்காக ஒருத்தங்க பணத்தை வந்து அத்தை ரூம்ல இருக்கிற கட்டிலுக்கடியில வச்சிருக்காங்க அப்படின்னதும் இது கேட்டு சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்ன சொல்ற, யாரு வச்சிருக்கா? நான் சொன்னாலும் நீங்க நம்ப போறது இல்லத்த, அதனால சொல்லி வேஸ்ட் தான், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆடு யாருன்னு தெரிய வரும்.
அதான் இந்த விஷயத்த தெரிஞ்சுட்டு அந்த பணத்தை எடுத்து நான் சிவனாண்டி வீட்லயே வச்சுட்டேன். இது எல்லாம் அந்த சிவனாண்டியோட வேலை தான் அப்படின்னதும் மாப்பிள்ள அந்த சிவனாண்டியால ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா? இப்ப நீங்க மட்டும் இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும் கடவுளே, நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு ராஜராஜன் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.